ஹாய்ங்க, இப்போ நம்ம எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் மீனவன் தாங்க இருக்கோம். அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சிங்க. எதுக்கு எங்க வரீங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இங்க வஞ்சர மீன் வாங்க வந்திருக்கோங்க. புதுசாக டிஃப்ரெண்டா பண்ணணும்னு சொல்லிட்டு வாங்க வந்திருக்கோம். நம்ம செமையா வாங்கிட்டோங்க. ஒரு ஒன்றரை கிலோ ஒன்று முந்நூறு இருந்துங்க அந்த மீன் ஃபுல்லாவே. அதை ஒரு மூணு மூணு மீன் வாங்கிட்டோம். வாங்கிட்டு நம்ம எப்பயும் போல நம்ம காட்டுக்கு வந்தாச்சு. காட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அதை க்ளீன் பண்ணதுக்காக நம்ம எப்பயும் போல நம்மகிட்ட இருக்கிற இது அருவா இல்லை கத்தி அதுக்கு அது கட்டணும்.
ஓகேங்க, இப்போ நம்ம மீன் வந்துடலாம். ஆக்சுவலாக நம்ம மீன் வந்துடலாங்க. உங்கள் மீன் வாங்கிட்டு வந்த மீன், அதுவும் நம்ம ட்ரீம் பேர்ட்ஸ் எண்ணெயை ஊற்றி நம்ம சமைக்க போகிறோம். செமையாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம். வவ்வால் சமைச்சிருக்கோம், கெண்டை சமைச்சிருக்கோம், அந்த மாதிரி தான் நெத்திலி மீன் அந்த மாதிரி தான் சமைச்சிருக்கோம். இந்த மாதிரி வஞ்சரம்லாம் இது வரைக்கும் வாங்கி சமைச்சதே இல்லைங்க. அதான் இந்த வாட்டி புதுசாக இருக்குது, செமையாக இருக்குங்க பார்க்கவே. இது மின்னுதுங்க. முழு மீனாவே அப்படியே ஃபுல்லாக. அதுவும் எப்படி பார்த்தீங்கன்னா நம்ம காட்டில் இருக்கிற கருங்கல்ல வச்சு அதில் விறகு வச்சு அனல் ஏற்றி பெரிய கல்லை போட்டு அதில் ஃபுல் மீனுமே ஃபுல்லாக வச்சு செம்மையாக சமைக்க போகிறாங்க. அதுக்காக இப்போ என்ன பண்ணுவோம், நம்ம அதுக்கேற்ற மாதிரி
அடியில் கிழிச்சுங்க. கிழிச்சதுக்கப்புறம் உள்ள இருக்கிற வேஸ்ட் அந்த குடல்லாம் இருக்குங்க, அதெல்லாம் இப்போ க்ளீன் பண்ண போகிறோம். பாருங்க, நிறையா வருது பாருங்க. இது வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மியாக தாங்க இருந்தது. மற்ற மீன் நாங்கள் இது வரைக்கும் சமைச்ச மீன்லாம் நிறையா இருக்குங்க வேஸ்ட்டு. ஆனால் இந்த மீன் அப்படி சின்ன கொஞ்சம் குடல் தாங்க இருந்தது. ஃபுல்லாக மீதி எல்லாமே ஃப்ரெஷ் தாங்க, மீட் தாங்க. சூப்பராக இருந்ததுங்க. அதோ பாருங்களேன், அது உள்ள இருக்கிற வேஸ்ட் நல்லா க்ளீனாக எடுத்துட்டோம்.
எரிய ஆரம்பிச்சு
எடுத்ததுக்கப்புறம் எவ்வளோ பளபளன்னு இருக்கு பாருங்களேன், ஃப்ரெஷ்ஷாக மீன். அது பார்க்க செம்மையாக இருந்ததுங்க.
அவ்வளோ தண்ணி ஊற்றி க்ளீன்
சின்ன கொஞ்சம் தான் வேஸ்ட் இருந்ததுங்க.
ஸோ நம்ம
இப்போ நம்ம வாஷ் பண்ண போகிறோங்க. தொட்டிக்கிட்டே நம்ம தண்ணி நல்லா ஓட்ட ஓட ஆரம்பிச்சு இப்படி க்ளீன் பண்ணுறது எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்களேன். அப்படி ஆசையாகவும் இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. கழுவுனதுக்கப்புறம் செம்மையாக இருக்குங்க. அப்படி பாருங்களேன், வேற லெவல் இருக்குங்க.
அவ்வளோதாங்க. இனிமேட்டு நம்ம
அதுக்கப்புறம் நம்ம கீரை போட ஆரம்பிச்சிட்டோங்க.
அதான்
நம்ம இப்போ ரெக்கையை கட் பண்ணலங்க, அப்படியே வச்சுக்கிட்டோங்க.
அது வந்து நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. ஒன்றா சேர்ந்து அந்த நம்ம ஃப்ளேவர் நம்ம அது மேலே போடுறப்ப நல்லா டேஸ்ட் கொடுக்கும் நமக்கு. பாருங்க, அப்போ அடுத்த ப்ராசஸ் பார்க்கலாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எதை வச்சு சமைக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதான் இங்கே இருக்கு பாருங்க. இந்த கல்லை தான் நாங்கள் இப்போ நம்ம சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ண போறோங்க. ஓகே, ரொம்ப நாளாக அப்படியே கல் காட்டிலே கலந்துச்சுங்க. அதனால நம்ம சமயத்தை க்ளீன் பண்ணுவாங்க, தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி சூப்பராகிடுச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம கல் எடுத்து அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். வைக்கலாமா? ஓகேங்க, ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ரொம்ப நேரம் ஆகும்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன் இருந்தாலும் நம்ம புதுசாக பண்ணி ஆகணுன்றதால எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம பண்ணுறோங்க. ரிவ்யூ பண்ணிடலாம், லைட் இறங்கிறதுக்குள்ள கொஞ்சம் குவாலிட்டியாக கொடுக்கலாம்னு சொல்லி தாங்க சீக்கிரமாக நம்ம அனல் ஏற்றிட்டு இருக்கோம். ஃபுல்லாக இருக்கிற கேப்லாம் மட்டையை எடுத்து போட்டுட்டு இருக்கோங்க. இருக்கிற லைட் இறங்கிட்டே இருக்கு.
ஓகேங்க, இப்போ நம்ம அவளுக்கு ஒன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. கல் ஹீட் ஏற ஆரம்பிச்சிச்சு. நம்ம சுத்தமான Dreambirds மரத்துக்கு கடலை எண்ணெயை ஊற்றி நம்ம சமைக்க போகிறோம். வாங்க. அப்பா செம்மையாக இருக்கு பாருங்க. அப்படியே அந்த ஃபுல் மீன் வஞ்சர மீன், அதுவும் நம்ம கல்லில் செமையாக இருக்குங்க. ஓகேங்க, இப்போ கல் கல்லில் வந்து நம்ம ஃபுல் வஞ்சர மீன் போட்டாச்சு. நம்ம ஆயில் வந்து கீழே அப்ளை பண்ணோம். இப்போ நம்ம மீன் மேலே நல்லா அப்ளை பண்ணலாங்க.
இப்போ திருப்பி போட்டதுக்கப்புறம் ஆயில் நம்ம ஆயில் கொஞ்சம் அப்ளை பண்ணிட்டோங்க மீன் மேலே.
அப்பா
திருப்பி போடுற மாதிரி மறுபடியும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் சூப்பராக அப்படியே செமையாக இருக்குங்க பார்க்கவே.
திருப்பி போடுவோம்.
அப்படியே ஆசையாக இருக்குங்க அப்படியே பார்க்க பார்க்க. அந்த நேச்சுரலாக இன்னும் நமக்கு அந்த அனலோட இப்போ பார்க்குறப்ப அந்த மீன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மின்னுது பாருங்களேன். அந்த மசாலா ஏற்றி நம்ம அந்த ஆயில் அப்ளை பண்ணி அந்த நேச்சுரலாக கல் ஹீட்டு நம்ம ஏற்றுனதுக்கப்புறம் அந்த அது கோல்டன் கலரில் பாருங்களேன், உங்களுக்கே தெரியும் நீங்கள் பார்க்க சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ ஆசையாக இருந்ததுங்க பார்க்க. அப்படியே அனல் ஏற்றிக்கிட்டே இருக்கும், நல்லா அப்படியே வேக வேக ஆரம்பிச்சிட்டு இருக்கு. எங்களுக்கும் பார்க்க பார்க்க அது செம்மையா இருக்குங்க.
பார்த்தீங்களா புரியுது.
அப்படியே பொரியுது பாருங்களேன். அப்படியே அந்த ஹீட்ல சின்ன சின்ன ட்ராப் ட்ராப்பாக நம்ம ஆயில் ஊற்ற ஊற்ற உங்களுக்கு நல்லா தெரியும் அந்த ஹீட் ஏறி அந்த கல். இதை பாருங்க, இப்போ இன்னும் க்ளோஸ் அப்ல வைக்கிறோம் பாருங்களேன். அப்படியே அந்த செம்மையா இருக்கு பாருங்க. இந்த பபுள் பபுளாக வருது பாருங்க அந்த மீன் பக்கத்துல அந்த இதெல்லாம் அந்த ஆயில். ஆனால் அந்த அளவுக்கு ஹீட் ஏறி வச்சுங்க. நாங்களே நினைச்சு பார்க்கல, ஓரளவுக்கு நல்லா சூப்பராக வேக ஆரம்பிச்சிச்சு. ஃப்ரெஷ்ஷாக அங்கே பாருங்களேன், அப்படியே நல்லா அந்த திரிய ஆரம்பிச்சிச்சு கறி. செம்மையா இருக்குங்க பார்க்க. அப்படியே பார்க்க சாப்பிடணும்னு தோணுச்சு. கொஞ்சம் ஏன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க, வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க.
இது பாருங்களேன், ஐயோ கறி பிரியுதுங்க, தூக்கி திருப்பியே போட முடியலங்க பாருங்களேன், அந்த அளவுக்கு வெந்துருச்சுங்க. ஆக்சுவலாக செம்மையாக இருக்குங்க. கல் நல்லா ஹீட் ஏறினதால அந்த நம்ம மீன் வந்து அந்த வெந்து தனித்தனியாக பிரிய ஆரம்பிக்குதுங்க. அவ்வளோ சூப்பராக பண்ணுங்க. அப்பா செம்மையாக இருக்கு பாருங்க. ஆ சுடுங்க. நம்ம சர்வ் பண்ணியாச்சுங்க. நம்ம நின நம்ம நினச்ச மாதிரி நம்ம முழு மந்திரத்தை நம்ம க கருங்கல்ல அதுவும் கல்லில் நம்ம சமைச்ச மாதிரி சமைச்சு எடுத்துட்டோம். அதை நம்ம இப்போ சர்வ் பண்ணியாச்சு. டேஸ்ட் பார்த்தலாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக செமையாக இருக்கும். உங்களுக்கு ஆர்வம் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கே எச்சி ஊறுதுங்க, ஏன்னா பார்க்கவே செமையாக இருக்குது. வாங்க பார்த்தீங்களா எப்படி பிரிஞ்சிருக்குன்னு ஃப்ரெஷ்ஷியா சாப்பிட்லாங்க. இதுக்கு மேலே வெயிட் பண்ண முடியாது. செம்ம டேஸ்ட்டுங்க. வஞ்சரம் மீனும் செமையாக இருக்கு. இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது, நேச்சுரலாக செமையாக இருக்குது. உண்மையுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறையா ஃபுட்டு நீங்கள் செய்யணும், டிஃப்ரெண்ட்டாக கல்லில் சமைச்சா நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் நன்றிங்க.